செல்போன் போதைக்கு அடிமையான மகளை தந்தையே தீ வைத்து கொளுத்திய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பல்கர் பகுதியைச் சேர்ந்தவர் முகமது மன்சூர், வயது 40. இவரது 16 வயது மகள் எப்போதுமே செல்போனுக்கு அடிமையாக கிடந்துள்ளார். இதனை கண்ட முகமதுக்கு கோபத்தை உண்டாக்கியது. குடும்ப உறுப்பினர்கள் வெளியே சென்றிருந்த வேளையில் தந்தை மகள் இருவர் மட்டும் வீட்டில் தனியாக இருந்தனர். அப்போது அவரது மகள் செல்போனை பார்த்து கொண்டிருந்தார். எவ்வளவோ சொல்லியும் அவரது மகள் கேட்கவில்லை. இதனால் முகமது மன்சூர் மகளை கண்டித்தார். இதில் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் உண்டானது. இந்த வாக்குவாதம் முற்றியதில் கடும் கோபமடைந்த மன்சூர் மகள் என்று பாராமல் மண்ணெண்ணெயை எடுத்து மகள் மீது ஊற்றி தீயை கொளுத்தி போட்டுள்ளார். உடல் முழுவதும் தீப்பற்றி எரிந்தது. இதனால் வேதனை தாங்க முடியாமல் சிறுமி கதறினார். சத்தம் கேட்டு ஓடி வந்த அக்கம் பக்கத்தினர் தீயை அணைத்து முகமது மன்சூரின் மகளை மீட்டனர். தற்போது சிகிச்சைக்காக மும்பை JJ அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிறுமி உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார். குறித்த சம்பவம் தொடர்பாக போலீசார் கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்து முகமது மன்சூரை கைது செய்தனர். மேலும் இது போல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Tamil Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.